ஆதி மூலம் என்பது நமது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் காத்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக அது உருவற்றது கணங்களுக்கு அதிபதியாகி மனிதனின் உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர் கணேசா என்று காரண பேரை வைத்தான் மகாஞானி. இன்று நாம் கணஹோமம் செய்தால் பாவங்கள் போய்விடும் என்றும், கணபதிக்கு செத்தோருடைய உணர்வுகளை சாம்பலை கரைத்து விட்டால் அதை மாவிளக்கு எடுத்து நெய் தீபம் விட்டால் நாம் மூதாதையருக்கு சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியும் என்றும் சாங்கி சாஸ்திரத்தை எடுத்து நமக்குள் குண்டிச்சட்டுக்குள் குதிரை ஓட்டும் நிலையை தான் காட்டியுள்ளார்கள். இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். மனிதனான நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் விண்ணுலக ஆற்றலை பெற வேண்டும் என்றால் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்த நம் மூதாதையுடைய குலதெய்வமான இந்த உயிரான்மாக்களை, உடலை விட்டு சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் விண் செலுத்த வேண்டும். அதற்கு வலு வேண்டும் என்றால் இதை போல கூட்டு அமைப்புகள் தேவை. ஆயிரக்கணக்கோருடைய உணர்வுகளில் மெய்ஞானிகள் காட்டிய உணர்வினை உங்களிலே பதிவு செய்து அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை பெறச் செய்து அதை அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வலுப்பெற்ற பின் அந்த உணர்வின் துணை கொண்டுதான் நாம் இன்று தியானித்து இந்த உடலை விட்டு சென்ற நம்முடைய மூதாதையான அந்த குல தெய்வங்களை இன்னொரு பிறவியில்லா நிலையில் நாம் ஆக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு நூலால் ஒரு பொருளை நாம் தூக்க முடியவில்லை என்றால் பல நூல்களை இணைத்துதான் பெரும் கடினமான பொருள்களை தூக்குகின்றோம். இதை போன்றுதான் நாம் பலரும் அந்த மகிழ்ச்சி உணர்வின் எண்ண அலைகளுடன் அவர்கள் செயலாற்றிய வலிவின் தன்மை உங்களிலே அந்த உணர்வின் நினைவாற்றலை பெருக்கி அதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்ச்சியை தூண்டி அதன் வழிப்படி நாம் இப்போது அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி நாம் பெற வேண்டும் என்று இயங்கும் போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஆழ பதிவு செய்து அந்த உணர்வின் வலுத்தனை கொண்டு நாம் அடுத்து நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் மூதாதைகளான அந்த குல தெய்வங்களின் உயிரான்மா சூட்சம சரீரத்தில் இருப்பதை அவரின் உணர்வுகள் நமக்குள் சூட்சமாக நமக்குள் இருந்தாலும் இந்த உணர்வின் தன்மை உடலின் வலு கொண்டு நாம் எண்ணத்தால் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தோம் என்றால் அவர்கள் உடல் பெறும் நிலைகளை அந்த ஒளி சரீரம் பெற்ற அந்த உணர்வின் நிலைகள் இணைக்கப்படும் போது அங்கே உடல் பெறும் உணர்வுகளை கரிக்கப்பட்டு உயிருடன் ஒன்றி அறிவின் தன்மை கொண்டு நிலை கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் சுழலச் செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செய்வோம் என்றால் அவர்கள் எவ்வழிகளில் அவர்கள் தீமை அகற்றினார்களோ அதே உணர்வின் தன்மை கொண்டு நாமும் இதை பெற முடியும்.
ஆகவே நாம் எண்ணும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வின் சத்தை நாம் இங்கே எழுதி பெற்று நமது வாழ்க்கையில் எத்தகைய கொடூர நிலைகளை உற்று பார்த்தும் அதை அறிந்து உணர்ந்து அவருக்கு உதவி செய்தாலும் அந்த தீமையின் உணர்வுகள் நமக்குள் விளையாத நிலைகளில் நாம் தடுக்க முடியும். ஆக எவ்வாறு இத்தகைய நிலைகள் நாம் எடுத்துக்கொண்டால் அந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் அவரிடம் இந்த உணர்வை பாய்ச்ச வேண்டும். இப்ப கூட்டு தியானத்தால் பதிவு செய்த இந்த எண்ணத்தை நாம் மூதாதையுடைய உயிரான்மாக்கள் விண் செலுத்திய பின் நம்முடைய நினைவாற்றல் துரித நிலைகள் கொண்டு விண்ணின் நிலைகளை அது எட்டுகின்றது. இதைபோல அங்கிருந்து இங்கே பின்னிக் கொண்டிருக்கும் நமது பூமியில் சாதாரண மனிதன் மத்தியில் தான் பின்னிக் கொண்டுள்ளது. இன்று டிவிகளில் இன்று உலகில் எங்கிருந்து ஒளிபரப்பு செய்தாலும் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அதே அலைவரையில் இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஞ்ஞான அறிவால் நாம் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் அதே காந்த புலனறிவில் இணைத்து ஆண்டினா என்ற நிலைகள் பதிவு செய்து அந்த ஸ்டேஷன் அலவரிசையில் வைத்தால் அதை கவர்ந்து என்று நாம் தெளிவாக எந்த ஸ்டேஷனிலிருந்து ஒலிபரப்பு செய்கின்றனரோ அதை பார்க்க முடிகின்றது. இதை போலதான் இன்று உலகில் உள்ள எதனையும் இன்று விஞ்ஞான அறிவால் ஆண்டினாவுடைய நிலைகளை சக்தி வாய்ந்ததாக கூட்டப்படும் போது இன்று அமெரிக்காவில் ஒளிபரப்பு செய்வதை அங்கு விளையாட்டு அரங்கில் விளையாட்டி கொண்டிருந்தாலும் அங்கு நடக்கும் நிலைகளை ஒளிப்பதிவாகி கொண்டிருக்கும் போதே இங்கேயும் நாம் கண்ணுற்று பார்க்கும் நிலைகளுக்கு அலைகளை குவித்து டிவிகளில் நாம் பார்க்கிறோம் ஆண்டினாவின் சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டு. இதை போன்றுதான் அருள் மகிழ்ச்சியுடைய நிலைகளை இப்ப சாதாரண நிலைகளில் ஒரு மனிதனுடன் கோபமோ வெறுப்போ பாவமோ தாபமோ என்ற உணர்வுகளை பதிவு செய்து கொண்டால் நாம் அவர்களை எண்ணும் போது அவர்களின் உணர்வுகளை நாம் எளிதில் காண முடிகின்றது. நாம் ஒருவன் எவனுக்கு தீங்கு செய்தான் என்ற எண்ணத்தை பதிவு செய்து கொண்டு அவன் நினைவை நாம் கொண்டுவரப்படும் போது நம்மை அறியாமலேயே வேதனை என்ற உணர்வு உண்டுகின்றது. அவன் உடலின் உருவத்தின் நிலைகள் நிழற்படமாக நமக்குள் தெரிகின்றது. அந்த உணர்வின் தன்மை வரும்போது கொழித்து கொதித்தெழும் உணர்வின் நம் உயிருடன் இயக்கப்பட்டு நாம் உணர முடிகின்றது. ஆனால் அவரை உருவை பார்க்கவில்லை என்றால் உணர்வின் நிழற்படங்களை நமக்குள் பார்க்கின்றோம். இதை போன்றுதான் நாம் இந்த இருளை போக்கிய அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் பதிவு செய்து கொண்டால் நாம் எண்ணும் போது உடனே இருளை போக்கி பொருள்கான உணர்வின் நிலைகளை நாம் தெளிவாக்க எடுக்க முடியும். ஆக இப்போ ஆண்டினாவின் சக்தி வாய்ந்த நிலைகளை உருவாக்குகின்றார். நமது கண் இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்தும் குணங்களுக்கும் நம் கண்ணே கண்ணின் நினைவு கொண்டிருப்பும் போதுதான் ஆண்டினாவாக நமக்குள் எடுத்துக் கொடுக்கின்றது. ஆனால் அதே சமயம் நமக்குள் சக்தி வாய்ந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை பதிவு செய்து கொண்டால் அதை மீண்டும் நாம் நினைவுகொண்டு கண்ணுக்குள் கொண்டிருப்பும் போது அதுவே உயிருடன் ஒன்றி அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் நமக்குள் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நமக்குள் உள் செலுத்தி அவர்கள் தீமையை அகற்றியது போல நமக்குள் வரும் தீமைகளை அகற்ற முடியும். அந்த நிலைகள் பெறச் செய்வதற்கு இந்த கூட்டு அமைப்பின் நிலைகள் கொண்டு வருகின்றன. ஒரு மனிதனுக்கு கேன்சரோ ஆஸ்மாவோ ஹார்ட் அட்டாக்கோ இதை போன்று நாம் வழக்கில் நாம் கேட்டறிந்த உணர்வு எதுவுமே பெருக்கம் அதிகமாகுதோ அது கணங்களுக்கு அதிபதியாகும் போது அந்த நோயின் வன்மை கூடும் போது அது அதிபதியாகி இந்த மனிதனை வீழ்த்துகின்றது. ஆக வீழ்த்திய பின் எதனின் தன்மை அதிபதியாச்சோ அந்த நோய்க்குண்டான உணர்வை மற்ற உடலிலே விளைய வைக்க செய்கின்றது. இதை போன்றுதான் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்யப்படும் போது இந்த தீமைகள் அகற்றிய உணர்வின் தன்மையை நீங்கள் பெறும்போது அது பெற்று உங்க உடலுக்குள் ஊடுருவிக்கும் தீமைகளை அகற்றிய நிலைகளை வளர்த்து இந்த உடலை விட்டு அகன்ற பின் தீமையை அகற்றிடும் உணவின் சத்தை நாம் பெற முடியும். அது பெறுவதற்கு இன்று நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் நம் மூதாதைகளான குல தெய்வங்களை இதை போன்ற பௌர்ணமிகளை நாம் செயல்படுத்த வேண்டும். இதற்கு முந்தைய நிலைகள் கொண்டு பிறதோரு மனிதன் எண்ணத்தில் கொண்டு பிறிதொரு மனித உடலுக்குள் புகுந்திருந்தால் அவர்கள் அந்த உடலிலே அந்த நோயை மீ விளைவித்து விட்டு அந்த உடலை விட்டு வீழ்த்தி வெளியில வந்தாலும் இதை போல பௌர்ணமி காலங்களில் நாம் எடுத்துக்கொண்டு இந்த கூட்டு தியானத்தில் எடுத்து நாங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலை என்ற பெண்ணிலை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தால் நாம் அந்த உந்தி இதை போல செய்வோம் என்றால் அவரின் உணர்வு நமக்குள் உடலிலே இருக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு நம் மூதாதைகளை பிறவா நிலை என்ற நிலையை அடையச் செய்யலாம். காலத்தால் அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் நடந்திருந்தால் இப்போது எப்போதுமே அவர் விண் சென்றிருப்பார்கள். அவர்களை துணை கொண்டு நாம் எளிதில் விண் செல்ல முடியும். சாங்கி சாஸ்திரத்தால் சிக்குண்டு மூலக்கூறுகளை இழந்து நாம் விண் செல்லும் மூலமே அறியாது போய்விட்டது. இதை போன்ற நிலைகள் விஞ்ஞான அறிவால் மனிதனுடைய சிந்தனைகள் முழுமையாக அழியும் நிலைகள் இன்று பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நிலைகளில் நாம் கோடிக்கணக்காக சம்பாதித்து வைத்திருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டு வீட்டுக்கு வந்தால் வைத்த பொருளை காணும். ஆனால் நாம் கோடிக்கணக்கான செல்வங்களை தேடி நாம் காருக்குள் சென்றாலும் அடுத்து எதிர்நிலை என்ன நடக்கும் என்று சிந்திக்கும் நிலையும் இல்லை. ஆக எங்கே ஆக்சிடென்ட் எதனுடைய விளைவாகிறது?
ஆக எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகவில்லை என்றாலும் நமக்குள் வைத்திருக்கும் பொருளின் தன்மை கொண்டு வெளியிலே எவருக்கும் தெரிந்தால் இடவழியிலே விபத்து. எந்த நிலைகள் காரை ஓட்டி சம்பாதிக்கலாம் என்று அவன் வாடகைக்கு அமைத்தாலும் வாடகைக்கு அழைத்து சென்று இடைவெளியிலே கொண்டு விட்டு காரை அழைத்துச் செல்கின்றான் பகல்லே. அவனுடைய நிலைகள் இப்படி உருமாறி விடுகின்றது. செல்வத்தை சம்பாதித்து வைத்திருந்தாலும் வீட்டுக்குள் இருந்தாலும் வீட்டுக்குள் இருக்கும் பாதுகாப்பா இருந்தாலும் வீட்டுக்குள் நுழைந்து அந்த மனிதனை கொன்றுவிட்டு பொருளை தேடிச் செல்கின்றான். நமக்கு பாதுகாப்பு ஏது? ஆக ஒவ்வொரு மனிதனின் உணர்வும் இவ்வாறு வந்து தீமையின் உணர்வை வளைந்து நரக லோகத்திற்கு அழைத்துச் செல்லும் இந்த உணர்வுகள் இன்று காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மை கொண்டு பரவி கொண்டிருக்கின்றது. கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று பன்றி தலையை போட்டு மனித உடலை காட்டியது போன்று நாத்தத்தை பழந்து நல்ல உணர்வை நுகர்ந்து அதனின் உணர்வின் தன்மை கொண்டு பரசுராம் மனிதனாக உருவாக்கியது. இதை போலதான் மனிதன் ஆன பின் நரசிம்மா தீமைகளை வென்ற பின் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டான் கல்கி. ஆக இந்த மனிதனின் வாழ்க்கையில் இதை போன்று நாம் தீமைகள் அகற்றிடும் கூர்மையான நிலைகள் கொண்டு எண்ணத்தை பதித்து அந்த மகரிஷின் உணர்வின் தன்மை தனக்குள் வலுவாக்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு வராகனாக மாற வேண்டும். ஆக இதை போன்று நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் வருவரச் செய்து இந்த காற்று மண்டலத்தில் இருக்கும் தீமை உணர்வை பிளந்து அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நுகர்ந்து அதனையே வலுவாக்கப்பட்டு இந்த உடலை விட்டு எக்காலம் எந்த நிலைகள் எம்மாளியில் சென்றாலும் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இந்த வாழ்க்கையில் கண்டுணர்ந்த நோயின் தன்மை நீங்கள் என்னதான் மருந்தை குடித்து ஆற்றினாலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த உணர்வின் தன்மை சென்ற பின் மருந்தும் மாயமும் மந்திரமும் நம்மை காக்காது. அருஞானி உணர்வை சேர்த்து அதனை வலுவை ஏற்றுக்கொண்டால் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கல்கி என்ற நிலைகள் அடைய முடியும். ஆக மருந்தை சாப்பிட்டாலும் அந்த மருந்தின் நஞ்சின் தன்மை இல்லாது அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று எண்ணத்தை வலு சேர்த்தால்தான் இந்த மருந்திற்கே ஊட்டச்சத்து கிடைக்கும். ஆன்மாக்களை முதலிலே அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்திடல் வேண்டும். அவ்வாறு இணைத்திடல் வேண்டும் என்றால் இப்போது இதை போல மகரிஷிகள் காட்டிய நமது குரு அருளின் தன்மை கொண்டு உங்களுக்குள் ஆழ பதிவு செய்தல் வேண்டும். அதனின் துணை கொண்டு வலுவான எண்ணங்கள் எடுத்து நாம் தியானிக்கும் போது அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறும் தகுதியை பெறுகின்றோம். பின் அதனின் வலுவின் துணை கொண்டு நாம் அனைவரும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலை என்றும் பெருவீடு பெருநிலை அடைய வேண்டும் என்றும் இந்த உடலில் பெற்ற நஞ்சான உணர்வுகள் அங்கே கரைந்து என்றும் பிறவா நிலை என்ற பெருவீடு பெருநிலை என்ற அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் இந்த கூட்டமைப்பின் கூட்டு தியானத்தின் துணை கொண்டு அந்த உயிரான்மாக்களை இன்று விண் செலுத்தும் நன்னாளே பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை அணுகிதான் இந்த சப்தரிஷி மண்டலங்களும் அருகில் வருகின்றது. எப்படி தேய்புரையாகி பூர்ண நிலமாகின்றதோ இதை போன்று நாம் தேயா நிலைகள் பெற்று அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் ஒளியின் நிலைகளுக்கு மாற்றப்படும் போதுதான் அவர்களின் துணை கொண்டு அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தியை எளிதில் பெற்று நாமும் அடுத்த நிமிடங்களில் இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமை கொண்டாலும் அதை உடனே அதை தூய்மைப்படுத்த வேண்டும். இப்போது நாம் யாருக்கு உதவி செய்தாலும் பிறருடைய கஷ்டங்களை கேட்டுணர்ந்தாலும் அந்த தீமையான நிலைகள் தனக்குள் வளராதபடி இத்தகைய மூதாதைகளை நாம் விண் செலுத்தி இருந்தால்தான் அதை நாம் எளிதில் பெற முடியும். இப்போ ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்றால் கேட்டு நாம் அவருடைய கஷ்டங்களை உணர்கின்றோம், உதவி செய்கின்றோம். ஆனால் அடுத்த கணம் உதவி செய்வதற்கு முன் ஈஸ்வரா என்று நம் உயிரை வேண்டி அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும், அந்த துருவ மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும். சொன்னது போல அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் தீங்கு விளைவிக்கும். அதே போல பிறருடைய உடல்களிலே தீங்கை நுகர்ந்தறிந்திருப்போம், அந்த உணவின் ஜீவ அணுக்கள் நமக்குள் விளைந்திருக்கும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்ற நினைவு கொண்டு நம் உடலுக்குள் அந்த ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை செலுத்த வேண்டும். இவ்வாறு செலுத்தவில்லை என்றால் நம் உடலில் எந்த ஆன்மா புகுந்தாலும் அதனுடைய செயலாக்கங்களை செயல்பட்டு கொண்டிருக்கும் மந்திரத்தாலோ தந்திரத்தினாலேயோ அல்லது நான் வெளியேற்றி விடுவேன் என்றால் நடக்காது. ஆகவே இதையெல்லாம் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் அவர் காட்டிய அருணை கொண்டு பல ஆயிரம் பேருடைய உணர்வை வலுவாக்கப்பட்டு இதனின் துணை கொண்டு நம் மூதாதைகளை விண் செலுத்தும் நன்னாள்தான் பூர்ண நிலம்.
ஆகவே பூர்ண ஒளியாக மாற்றிய பின் அதை நாம் விண்ணிலே இருந்து மீண்டும் நாம் எண்ணி அவர்களின் துணை கொண்டு நாம் நம் உடலுக்குள் இதற்கு முந்தி அறியாது சேர்ந்த தீவினை இருளை போக்கி மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து உணர்ந்திடும் சக்தி பெற்று நாம் அடிக்கடி கூர்மையாக விண்ணை நோக்கி எண்ணும் போது அந்த விண்ணிலே இருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் வராகன் வலிமை மிக்கதாக மாற்றுதல் வேண்டும். அப்படி செய்தாம் என்றால் கல்கி. இப்ப நாம் அவ்வாறு செய்யும் போது கலியினுடைய கடைசியில் நரசிம்மா. எத்தகைய தீமைகளும் நாம் பொசுக்கும் நிலைகள் பெற்றோம். நாம் எத்தகைய கஷ்டப்பட்டாலும் தீமைகள் பட்டாலும் அவர்கள் உற்று பார்த்தாலும் அடுத்த நிமிடமே அந்த சப்த ரிஷிகளினால் சக்தி பெற வேண்டும், துருவ மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று நமக்குள் எடுத்து எண்ணும் போது தூய்மைப்படுத்த முடியும். ஆனால் அதே சமயத்தில் கஷ்டப்பட்டோருக்கு இதை சொல்லி இனி உங்களுக்கு கஷ்டமில்லை, நீங்க நல்லா ஆவீர்கள் என்று சொல்லுங்கள். உங்களுடைய உணர்வு அவர்களை தீமைகளிலிருந்து விடுபடச் செய்யும். நீங்கள் கேட்டறிந்த தீமைகள் உள்புகாத தடைப்படுத்த உதவும். அந்த நிலைகள் பெறச் செய்வதற்கே இப்போது நாம் பூர்ண நிலைகள் எப்படி பூர்ண நிலாவாக இருக்கின்றதோ என்றென்றும் அழியா ஒளி சரீரமாக நிலைத்திருக்கும் நம் மூதாதைகளை நிலை பெறச் செய்தால் நாமும் அந்த நிலை அடையலாம். அந்த நன்னாளை நிலைப்படுத்த நாளும் நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெறும் தகுதியும் இந்த வாழ்க்கையில் வரும் இருளை போக்கும் தகுதியும் பெற்று நாம் அந்த மெஞ்ஞானிகள் வழியில் இந்த விஞ்ஞான அறிவில் வரும் பேரழிவிலிருந்து நம்மை மீட்டி நாம் என்றும் பிறவா நிலை என்ற பெருநிலை அடையவும் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகள் அகற்றிவிட்டு நாம் மனிதன் என்ற நிலையை முழுமை அடைய உதவும்.